எல்லா புகழும் எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கே. முஹர்ரம் மாசத்தினுடைய இந்த காலகட்டத்திலே நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த முஹர்ரம் மாசத்தை பொறுத்த வரைக்கும் இந்த முஹர்ரம் மாதம் வந்துவிட்டால் நம்முடைய சமுதாயத்தில் பல விடயங்களை நாம் திரும்ப திரும்ப கேட்கவும் பார்க்கவும் நமக்கு இருக்கிறது. அதில் ஒன்றுதான் புது வருட வாழ்த்து சொல்கிறது. முஹர்ரம் புது வருடம், அரபிய இஸ்லாமிய புது வருடம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நம்முடைய இணையதளங்களில் நம்ம பாவிக்கக்கூடிய வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கில் எல்லாம் வந்து இந்த வாழ்த்துக்களை சொல்லிடுவாங்க. சிலர் வந்து அவங்களுடைய கடைகள்ல எல்லாம் வந்து எழுதி போட்டுருவாங்க, புத்தாண்டு வாழ்த்துக்கள், இஸ்லாமிய புத்தாண்டு அப்படின்னு எழுதி போட்டுருவாங்க. இதை முன்னிட்டு சில போட்டி நிகழ்ச்சிகள், பரிசளிப்பு விழாக்கள், கேள்வி பதில் நிகழ்ச்சிகள், இஸ்லாமிய புது வருட விசேட நிகழ்ச்சி அப்படின்றெல்லாம் ஒரு சில மத ஸ்தாபனங்களும் சில அமைப்புகளும் வந்து அதை செஞ்சுக்கிட்டு இருக்குது. அப்போ அதை முதல்ல நாங்கள் பார்த்துட்டு இன்னும் இந்த இந்த முஹர்ரத்தோடு சம்மந்தப்பட்ட சில விஷயங்களுக்கு நாங்கள் பார்ப்போம். அதை பொறுத்த வரைக்கும் முதலாவதாக இந்த புத்தாண்டு வாழ்த்துக்கள் சொல்கிறது, இஸ்லாமிய புது வருட வாழ்த்துக்கள் சொல்கிறது மார்க்கத்தில் உண்டா அப்படின்னு கேட்டால் அப்படி ஒன்று கிடையாது. அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து இந்த புது வருடத்தை கொண்டாட நமக்கு காட்டித்தரவும் இல்லை, சஹாபாக்கள் அதை செய்யவும் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் இந்த முஹர்ரம் மாதம்தான் வருஷத்தின் முதலாவது மாதம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை க பிறகு காலத்தை கணிப்பிடுறதுக்காக வேண்டி உமர் அலி அல்லாஹ்வுடைய காலத்தில் அப்படி ஏற்பாடு ஒன்று நடந்துச்சு. எப்படி ஹிஜ்ரி கணக்கு உமர் அலி தான் ஆரம்பித்தாங்க, வருஷத்தை எப்படி நம்ம கவுண்ட் பண்ணுறது அப்படின்னா ஹிஜ்ரத்து போய் இத்தனாவது வருஷம் இது அப்படின்னு ஹிஜ்ரத்துலேருந்து தொடங்கணும்னு மசூரா பண்ணி முடிவு எடுக்கிறாங்க. விளங்கிட்டா? நபித்துவம் கிடைச்சதை எடுப்போமா, இல்லை இல்லை அது சரியில்லை, ஹிஜ்ரத்துலேருந்து எடுப்போம் அப்படின்னு எடுக்கிறாங்க. அதுக்கு பிறகு வந்து அந்த சரி அதுக்குள்ள மாதத்தை நம்ம எப்படி தொடங்குறது முடிக்கிறது, எந்த மாதத்துலேருந்து ஆரம்பிக்கிறது அப்படின்னா இந்த முஹர்ரத்திலிருந்து ஆரம்பிப்போம் அப்படிங்கிறாங்க. அப்போ இந்த முஹர்ரம் மாதத்துலேருந்து ஆரம்பிக்கணும்னு இடையில தான் முடிவெடுக்கப்பட்டுச்சு. அது நபி தான் ஆரம்பிச்சு இருந்தாலும் நபி இந்த ஒரு வழிமுறையை நமக்கு கொண்டு வரலை. இன்னும் சொல்ல போனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யூத கிறிஸ்தவர்களுக்கு மாறு செய்யிட்டாங்க. புது வருட கொண்டாட்டங்களை இந்த கிறிஸ்தவர்கள் யூதர்கள் தான் என்ன செய்கிறாங்க, கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. முஸ்லீம்களுடைய பழக்கத்திலையும் புழக்கத்திலையும் அப்படி ஒன்று இருக்குல்ல, அதனால் அது ஒரு பிதாத்தான ஒரு விஷயம், அதை நாங்கள் செய்யக்கூடாது. அப்போ பிதாத்தான ஒரு விஷயம் இந்த முஹர்ரத்தினுடைய மாதம் தொடங்கினோன்னு புது வருட வாழ்த்துக்கள் சொல்கிறது அப்படின்னு சொன்னால் அதை வந்து எழுதி வைக்கிறதும் தப்பு தானே அப்படிங்கிறத நாங்கள் என்ன செய்யணும், தெளிவாக புரிஞ்சிடணும். அதுக்கு அடுத்ததாக வந்து நாங்கள் பார்த்துட்டோம் என்றால் இந்த முஹர்ரம் மாதத்தில் நாங்கள் செய்ய வேண்டிய இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் ஆஷுரா தாசுஆ நோன்பு.
ஆஷுரா தாசுஆ அப்படின்னு சொன்னா என்ன? பத்தாவது நாள் ஒன்பதாவது நாள் நோன்பு. அதாவது ஓர்டர் படி சொல்லணும்னா தாசுஆ ஆஷுரான்னு தான் சொல்லணும். அது பழக்கத்தில் ஆஷுரா தாசுஆன்னு தான் நமக்கு சொல்லி பழகி போச்சு. பத்தாவது நாளும் ஒன்பதாவது நாளும் நோன்பு மட்டும் அங்கேருந்து இறங்குறாங்க. அது அந்த எல்லாருமே அந்த அந்த வார்த்தையை யூஸ் பண்ணி பழகினதுனால அதை நான் அப்படியே சொல்கிறேன் நான், ஆஷுரா தாசுஆ நோன்பு. இந்த நோன்பை பொறுத்த வரைக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு ஹிஜ்ரத்து வந்த அந்த காலகட்டத்தில் இந்த முஹர்ரம் மாசத்தினுடைய இந்த ஆஷுரா நோன்பை யூதர்கள் பிடிச்சிக்கிறாங்க. அப்போ கேட்குறாங்க, ஏன் இதில் நீங்கள் நோன்பு வைக்கிறீங்க அப்படி என்று கேட்ட உடனே அவங்க சொல்கிறாங்க, இந்த நாளையில தான் வந்து எங்களுடைய நபியை மூசா அலைஹிஸ்ஸலாம், மோசேன்னு சொல்லுவாங்க இல்லையா, மூசா நபியை ஃபிரௌன்ட்டு காப்பாற்றினது, அந்த கடலில் மூழ்கடிச்ச சம்பவம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது இந்த முஹர்ரம் மாதம் பத்தாவது நாள் தானா. இது வந்து அல்லாஹ் வந்து அவரை காப்பாற்றின நாள், அதற்கு நன்றி கடனாக நாங்கள் அந்த நாளை நோன்பு வைக்கிறோம் அப்படின்னு யூதர்கள் சொல்கிறாங்க. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், உங்களை விட மூசா நபிக்கு நன்றி கடன் படுறதுல நான் ரொம்ப தகுதியுள்ளவனாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவரும் அந்த நோன்பு வைக்கிறதுக்கு மக்களுக்கு கட்டளையிடுறாங்க, நோன்பு வைக்க வைக்கிறாங்க. அப்போ இந்த பத்தாவது நாள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்க, நோன்பு வைக்கிறாங்க, மக்களுக்கும் அதை சொல்லி காட்டுறாங்க. அப்போ இந்த ஒரு சுன்னா வந்து வருது. இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த பத்தாவது நாள் தான் மூசா நபி அல்லாஹ் ஃபிரௌன்ட்டு காப்பாற்றினான் அப்படி, அதுக்காகத்தான் நாங்கள் நோன்பு வைக்கிறோம்னு அவங்க அந்த வரலாறு சொல்லும்போது, இல்லையே உங்கள் வரலாறு தப்பு, அது பத்து நாள் பத்தாவது நாள் கிடையாது, அது எட்டாவது நாள் அல்லது பன்னெண்டாவது நாள் அப்படின்னு ரசூலுல்லாஹ் என்ன செய்யலை, தர்க்கம் செய்யலை. ஏன்னா அந்த வரலாறு அவர் ஏற்றுக்கிறார். ஏன்னா அவர் ஏற்றுக்கிறாருன்னா அதுதான் உண்மை. இல்லாட்டி அல்லாஹ் வஹி மூலமாக அறிவிச்சிருப்பான், அவங்க தப்பு செய்கிறாங்க, பிள்ளையா சொல்கிறாங்க, அந்த நாளில் கிடையாதுன்னு அல்லாஹ் தடுத்திருப்பான். அதை ஏற்றுக்கொள்கிறாங்க அப்படின்னு சொன்னால், ஒமா யன்திகு அனில் ஹவா, அல்லாஹ் குர்ஆன் சொன்னா அவர் மனோ இச்சை பிரகாரம் பேச மாட்டார், இன் ஹுவ இல்லா வஹீன் யூஹா, அவர் பேசினதெல்லாம் வஹியா தான் இருக்கும் அப்படின்ற அல்லாஹ்வுன்னு சொல்றதுனால கண்டிப்பாக நாங்கள் உறுதியாக நம்புகிறோம், அந்த பத்தாவது நாள் தான் அல்லாஹ் காப்பாற்றிக்கிறான் மூசா நபியை அப்படிங்கிறத நாங்கள் என்ன செய்கிறோம், ஏற்றுக்கிறோம். அப்போ இந்த பத்தாவது நாள் நோன்பு வைக்கிறது ரசூலுல்லாஹ் வழமையாக்குறாங்க. அப்போ சஹாபாக்கள் கேட்குறாங்க, யூதர்களுக்கு மாறு செய்ய அடிக்கடி சொல்லுவீங்களே, இது வந்து அவர்களும் நோன்பு வைக்கிறாங்க நாங்களும் நோன்பு வைக்கிறோமே அப்படிங்கிறத மக்கள் சுட்டி காட்டுறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அடுத்த வருஷம் நான் உயிரோடு இருந்தா ஒன்பதாவது நாள் நோன்பு வைப்பேன் அப்படிங்கிறாங்க. ஆனால் அதுக்கிடையில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணிச்சிட்டாங்க. அப்படி சொன்னதனால ஒன்பதாவது நாளையும் பிடிச்சு பத்தாவது நாளையும் பிடிக்கிறது ஒரு நபி வழியாக இருக்குது. இது அந்த ஆஷுரா தாசுஆ நோன்பு அப்படிங்கிறது, அதை நாங்கள் நோன்பு நோற்றுக்குவோம். இன்னொரு விஷயம் இந்த நிகழ்ச்சியில் நடக்கும் என்னென்றால் கர்பலாவுடைய நிகழ்வு. ஏன்னா முஹர்ரம் வந்தாலே பள்ளிவாசல்கள் நிகழ்ச்சிகள் இப்படியெல்லாம் வந்து என்ன செய்வாங்கன்னா கர்பலாவை பற்றி என்ன செய்வாங்க, பேசுவாங்க. என்ன அது கர்பலா? அது ஒரு இடத்தினுடைய பெயர். இந்த கர்பலாவில் வச்சு தான் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அவர்களை திட்டம் திட்டி யூதர்களை தான் கொல்றாங்க. அந்த இந்த ஷியாக்கள் தான் கொள்றாங்க. அதுலேருந்து பிரிஞ்சு வருது ஷியா கொள்கை. யார் ஹுசைன் ரலியல்லாஹு தான் கொலை செஞ்சாங்களோ அந்த குழுவிலிருந்து பிரிஞ்சு வந்தது, அந்த யூத கொள்கையிலேருந்து பிரிஞ்சு வந்தது தான் ஷியா. அந்த ஷியாக்களே என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கொல்லப்பட்ட நாளுக்கு துக்கம் அனுஷ்டிக்கிறாங்க. அதான் வந்து கர்பலாவுடைய நிகழ்வு. அதுவும் இந்த முஹர்ரம் பத்தாவது நாள் தான். இந்த முஹர்ரம் பத்தாவது நாளில் அந்த கர்பலா நிகழ்வு நடக்குது. அந்த ஹுசைன் ரலியல்லாஹு தான் ஏமாற்றி கொல்லப்படுறாங்க. அப்போ அவர் கொல்லப்பட்டதுனால கொடூரம் அவங்க கொலை செஞ்சிட்டாங்க, அந்த துக்கத்தை நாங்கள் அனுஷ்டிக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த ஷியாக்களுடைய அந்த ஷியா மதஹப் என்ன செய்த அந்த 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 மதம் ஒரு காபிர்களை விட மோசமானவர்கள் ஷியாக்கள். அவங்க என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், ஒவ்வொரு வருஷமும் இந்த முஹர்ரம் பத்தாவது நாள கர்பலா நிகழ்வாக என்ன செய்கிறாங்க, கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. இது தெரியாம நம்ம சுன்னா சுன்னத்துவல் ஜமாத் என்று சொல்லக்கூடியவர்களும் சன்னிகள் என்று சொல்லக்கூடியவர்களும் ஷியாக்களுக்கு எதிரானவர்கள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா கர்பலா பயான் வைக்கிறாங்க. இந்த கர்பலா பயானை எப்பவுமே வைக்கலாமே. கர்பலாவுடைய நாளையில என்ன நடந்துச்சு, ஹுசைன் ரலியல்லாஹு எப்படி கொல்லப்பட்டாங்கிற வரலாறை எப்பவுமே பேசலாமே. அதென்ன அன்னைக்கு மட்டும் பேசுறது அப்படின்னா இது யாருடைய வழிமுறை அப்படின்னு சொன்னா ஷியாக்களுடைய வழிமுறையாக என்ன செய்யுது இருக்குது. ஷியாக்கள் தான் அந்த வேலையை என்ன செய்றாங்க, பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப ஷியாக்களுடைய அந்த திட்டமிடல் தான் இந்த கர்பலா. அதுக்கு நாங்கள் துணை போகக்கூடாது. ஏற்கனவே ஷியாக்களுடைய இந்த பங்களிப்புகளுக்கு துணை போய் இலங்கையில் நிறைய ஷியா கொள்கைகள் என்ன செய்யுது, பரவிக்கிட்டு இருக்குது. இது யாருமே மறுக்க முடியாத ஒரு உண்மை. இந்த தூது என்ற ஒரு புத்தகம் வந்துச்சு இல்லையா, உங்களுக்கெல்லாம் நல்லா நினைவிருக்கும். அழகான புதுசான அட்டையில் இலங்கையில் வந்து தூது என்ற புத்தகம் வந்து இஷ்யூ ஆகுது. இந்த தூது என்ற புத்தகத்தின் மூலமாக முழுக்க முழுக்க ஈரானிய கலாச்சாரம் தான் என்ன செய்யப்படுது, திணிக்கப்பட்டிருக்குது. ஈரானுடைய நாட்டில் வந்து அரசு அரசாங்கம் நடத்துறதுக்கான அரசியல் யாப்புப்படி அரசியலுக்குள்ள யாரு வரலாம்னா ராஃபிலா மதுஹபுக்காரவங்க தான் வரலாம். இந்த ராஃபிலா என்கிறது ஷியாக்கள் தான். இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க, ஷியா என்றால் ராஃபிலா என்றாலே ஷியா தான் அப்படிங்கிறாங்க. அவ்வளவு மோசமான ஒரு கொள்கை. அதில் இருக்கக்கூடிய இந்த ஆயத்துல்லா கொமேனி, அந்த அதில் வரலாறுல இருக்கக்கூடிய இன்னைக்கு இருக்கக்கூடிய ஈரானிய ஜனாதிபதியாகட்டும் எல்லாருமே ஷியா கொள்கையில் இருக்கக்கூடியவங்க தான். இந்த தூது என்ற புத்தகத்தின் மூலமாக ஆயத்துல்லா கொமேனி இமாம் என்று அறிமுகப்படுத்தினாங்க. எந்த அளவுக்கு என்றால் எண்பது காலகட்டங்களில் அந்த ஆயத்துல்லா கொமேனி செத்து போன நாளில் தெரியாத்தனமாக இலங்கையில் பள்ளிவாசல்ல காய்பான ஜனாசா தொழுகை கூட நடந்திருக்குது. எல்லாம் இந்த தூது புத்தகம் நடத்தின ஒரு காவிற்கு தொழுகை நடத்தி இருக்கிறாங்க. தலப்பா கட்டி தாடி வச்சா முஸ்லீமா? அப்போ அவன் ஒரு ஷியா தலைவரை வச்சுக்கிட்டு ஆயத்துல்லா கொமேனியை இமாம் என்று அறிமுகப்படுத்தின புத்தகம் தான் இந்த தூது என்ற புத்தகம். இந்த தூது என்ற புத்தகத்தினூடாக ஷியா கொள்கைகள் வெகுவாக வந்து என்ன செய்யப்படுது, திணிக்கப்படுது. ஈரானுடைய இஸ்லாமிய புரட்சி மாநாடு நடந்த நேரத்தில், எண்பது காலகட்டங்களில் நடந்த நேரத்தில் இலங்கையிலிருந்து சிலர் வந்து அங்கே இலவசமாக அனுப்பி வைக்கப்படுறாங்க. அந்த மாநாட்டில் கலந்து கொள்றதுக்கு அனுப்பி வைக்கப்படுறாங்க. அதில் வந்து ஜமாத் இஸ்லாமியை சேர்ந்த சில சகோதரர்கள் போய் அதில் நிறைய பேர் திருந்தி வந்தாலும் போனதில் ஒரு சிலர் வந்து மாறி வந்துட்டாங்க, ஷியாவாகவே மாறி வந்துட்டாங்க. அதில் மாறி வந்தவர்கள் உருவாக்கின ஷியா மதரசாக்கள் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்குது ஓட்டமாவடியில். அந்த ஷியா கொள்கைகளை வந்து வித்துட்டது அவங்க தான். அப்போ இப்படியாக இந்த ஷியாக்களுடைய கொள்கைகள் நிறைய நம்முடைய நாட்டிலையும் வெளிநாடுகளையும் பரவிக்கிட்டு இருக்குது. குர்ஆனில் சில மாற்றங்களை செஞ்சு இஷ்யூ பண்ண வர்றாங்க. சவுதியில் ஒரு கண்டெய்னர் குர்ஆன் மாட்டுப்படுது. அதாவது குர்ஆனில் சில பிழைகளான வசனங்களை திணித்து மாற்றி அமைச்சு கொண்டு வரப்பட்டது மாட்டுப்படுது. இவங்க என்ன முயற்சி பண்ணாலும் அல்லாஹ் அதை மாட்டிக்க வைக்கிறான். இப்படியாக இவர்கள் வந்து சில திட்டமிடல்கள், சில கலை நிகழ்ச்சிகள், ஸ்காலர்ஷிப் என்ற பேரில் ஈரானுக்கு எடுக்கிறது. நிறைய இலங்கையில் உள்ள திறமையான மாணவர்களை வந்து இல ஈரானுக்கு என்ன செய்கிறாங்கன்னா ஸ்காலர்ஷிப் என்ற பேரில் எடுக்கிறாங்க, எடுத்து கொள்கையை திணிக்கிறாங்க. நிறைய பிள்ளைகள் ஷியாக்களாக என்ன செய்து மாறிக்கிட்டு இருக்குது. அப்போ இப்படியான ஒரு திட்டமிடல் நடந்துக்கிட்டு இருக்குது. இது தெரியாமல் அதில் கையை போகிற மாதிரி தான் இந்த கர்பலா நிகழ்ச்சி தெரியாமல் பள்ளிவாசல்களில் மௌலிமார்கள் இணைகிறாங்க, பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த கர்பலாவில் ஹுசைனால் கொல்லப்பட்டது உண்மைதானே, பேசினா என்ன இப்போ அப்படின்னு கேட்குறாங்க. அவன் வாசிக்கு நம்ம பக்கமாக பக்கபலம் கொடுக்கக்கூடாது, அவன் வாசிக்கு நம்ம பக்கபலம் கொடுக்குறதா? நான் கேட்குறேன், ஹுசைன் ரலி அல்லாஹ் தஆலா அவர்கள் மட்டுமா மார்க்கத்தில் கொல்லப்பட்டாங்க? நம்முடைய இஸ்லாமிய வரலாறுல கொல்லப்பட்டாங்க. எவ்வளவு நபிமார்கள், எவ்வளவு ரசூல்மார்கள், எவ்வளவு சஹாபாக்கள் கொல்லப்பட்டாங்க. ஹாலித் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய அந்த யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. அவர் எதிரியாக இருந்து இஸ்லாத்துக்கு வாரத்துக்கு முன்னால தலைமை தாங்கி நடந்துக்கிட்டு இருக்கிற நேரத்தில் அந்த யுத்தத்தில் வந்து ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கொடூரமாக கொல்லப்படலையா? இது மாதிரி நிறைய சஹாபாக்கள் கொல்லப்பட்ட வரலாறுகளை நாங்கள் பார்க்கலாம். இப்படியெல்லாம் சஹாபாக்கள் நிறைய பேர் கொல்லப்பட்டாங்க, சின்ன பின்னமாக்கப்பட்டாங்க, ரெண்டாக கிழிக்கப்பட்டாங்களே. யாசிர் அலி அல்லா தலானு அடிவகத்தில் அம்பால மர்ம உறுப்புல குத்தப்பட்டு சுமையார் அலி அல்லாஹ் தலான் அவர்கள் கொல்லப்பட்டாங்களே, முஸ்அப் பின் உமைர் அலி அல்லாஹ் தலான் அவர்கள் கொல்லப்பட்டாங்களே, நிறைய சஹாபாக்கள் இப்படியெல்லாம் கொல்லப்பட்டிருக்கிறாங்களே. இதுக்கு வருஷம் வருஷம் துக்க தினம் அனுஷ்டிக்கிறோமா? அனுஷ்டிக்க கூடாதுன்னு தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எந்த ஒருவருடைய மரணத்துக்கு மூன்று நாளைக்கு மேல துக்கம் அனுஷ்டிக்கிறது அனுமதியாகவே, ஒரு கணவனுக்காக மனைவி நாலு மாசம் பத்து நாள் துக்கம் அனுஷ்டிக்கிறதை தவிர என்று சொல்றாங்களே. எனவே நம்ம அதை செய்யறதே மார்க்கத்துக்கு முரணானது. அந்த துக்கம் அனுஷ்டிக்கிறோங்கிற பேர்ல நிகழ்ச்சி வைக்கிறது இதெல்லாம் வந்து மார்க்கத்துல அனுமதி இல்லாத ஒரு விடயம். அப்ப ஷியாக்கள் குர்ஆனுக்கு மாற்றமாக ஹதீதுக்கு மாற்றமாக துக்கம் அனுஷ்டிக்கிற மூணு நாள் தான். அப்படி வரலாற்றில் இஸ்லாமிய தலைவர்களுக்கு நடந்த அநீதிக்கு துக்கம் அனுஷ்டிக்கணும்னு சொன்னா ஒவ்வொரு நிமிடமும் நம்ம துக்கம், இன்னைக்கு ஒரு துக்கம் அனுஷ்டிக்கணும், நாளைக்கு ஒரு துக்கம் அனுஷ்டிக்கணும். ஏன்னா நம்முடைய இஸ்லாத்தினுடைய வரலாறுல ஒவ்வொரு நாளும் நம்முடைய இஸ்லாமிய சமுதாயத்துக்கு எதிராக அநீதி நடந்துட்டு தான் இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் இஸ்லாமியர்களுக்கு எதிராக பிரச்சனை நடந்துட்டு தான் இருக்குது. எனவே அப்படியாக நாங்கள் பார்க்கக்கூடாது. ரசூலுல்லாஹ் மூணு நாளைக்கு மேலே துக்கம் அனுஷ்டிக்க கூடாதுன்னு தான் சொன்னாங்க.
அது அல்லாஹ்வுடைய கலாக்காதரை நம்பிக்கையை கொள்ளாதவர்களுடைய நிலைமையா இருக்கும். அப்போ அதையும் எப்படி செய்கிறாங்க? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்றாங்க? ஓல இந்த ஜாஹிலிய காலத்து விஷயங்கள் இன்னும் இந்த சமுதாயத்தில் இருந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி சட்டையை பிச்சுக்கிறது, மரணத்துக்கு ஒப்பாரி வச்சு அழுவுறது அப்படின்னு அந்த சில விஷயங்களை சொல்கிறாங்க. இன்னைக்கு அது நடந்துக்கிட்டு இருக்குது. சட்டையை பிச்சுக்குவாங்க. இந்த கர்பலா நிகழ்ச்சி, இந்த ஆஷூரா தினத்து உரையை ஒன்று நடத்துவாங்க பள்ளியில் இந்த ஷியாக்கள். அந்த உரை நடத்திக்கிட்டு இருக்கிற இமாம் என்னன்னா மிம்பரை பிச்சு எறிஞ்சி, முன்னுக்கு இருக்கிற மைக்கை பறிச்சு எறிஞ்சி, பக்கத்தில் கொழுவிட்டு இருக்கிற மணிக்குட்டை தூக்கி எறிஞ்சி, சட்டையை கிழிச்சி, முகத்தை கீறி, கத்தி குளறி எல்லாரையும் அழ வைப்பாங்க. நீங்கள் அந்த வீடியோக்களை யூடியூப்களில் என்ன செய்யலாம், அந்த கர்பலா நிகழ்ச்சி ஸ்பீச் என்ன அடிச்சிட்டிங்கன்னா, கர்பலா ஸ்பீச் என்ன அடிச்சிட்டிங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த ஸ்பீச்சில் இடையில கத்தி ரத்தம் எடுத்துருவான் அவன். இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. அப்போ ரசூல்லா சட்டையை கிழிக்கிறத தடுத்தாங்க, ஒப்பாரி வைக்கிறத தடுத்தாங்க. இது ஜாகிலிய காலத்து பழக்கம் பண்ணாங்க. இது அல்லாவுடைய சாபத்துக்குரியதுன்றாங்க. ஏன்? அல்லாவுடைய கலாக்கதிரை ஏற்க மறுக்கிறவன் தானே அது. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி, அல்லாஹ் தான் தான் எடுத்தான். இதானே இஸ்லாமிய சட்டம், இஸ்லாமிய மார்க்கம் தானே. அல்லாஹ் எடுத்த முடிவை ஏற்றுக்க மாட்டேன் அல்லாவோட ஃபைட் பண்ற மாதிரி இல்லையா ஒப்பாரி வைக்கிறது. அப்ப அந்த கர்பலா நிகழ்ச்சியில் என்ன செய்றாங்கன்னு சொன்னா தன்னை காயப்படுத்திக்கிறாங்க, தீ மிதிக்கிறாங்க, வெட்டிக்கிறாங்க. நீங்க அதை பார்க்கலாம் நிறையவே. தன்னை காயப்படுத்தக்கூடிய வீடியோக்களை படங்களை எல்லாம் நீங்க பார்க்கலாம். இப்படியெல்லாம் செய்கிறாங்களே, இது வந்து இஸ்லாமிய மார்க்கத்துல உள்ளதா? இல்லை, இது தப்பான ஒரு கொள்கைங்கிறத நாங்கள் என்ன செய்யணும், தெளிவாக புரிஞ்சு கொள்ளணும். அப்ப இந்த கர்பலா நிகழ்ச்சி வந்து இல்லை, இந்த ஆஷூரா தினத்துல இந்த ஷியாக்களுடைய எந்த அட்டகாசம் கிடையாது, நோன்பு மட்டும் இருக்குது. அந்த நோன்பை நாம வச்சுக்கொள்ளணும். இந்த தன்னைத்தானே காயப்படுத்திக்கிற இந்த விஷயம் தப்பான விஷயங்கிறத நாங்கள் என்ன செய்யணும், தெளிவாக புரிஞ்சு கொள்ளணும். இன்னும் இந்த ஷியாக்களுடைய அட்டகாசங்களும் ஷியாக்களுடைய வழிகேடுகளையும் பற்றி நிறைய நீங்கள் யார் இந்த ஷியாக்கள் என்கிற தலைப்புகளின் ஊடாக ஷியாக்கள் என்பவர்களுடைய கொள்கை என்னங்கிற தலைப்புகள் நிறைய நீங்கள் பார்க்கலாம், பார்த்து பெற பயன்பெற்றுக் கொள்ளுங்க. இந்த ஷியாக்களுடைய இந்த மோசமான கொள்கையிலிருந்து நாங்கள் விடுபடணும். முஹர்ரம் மாசத்துல வந்தவைகள் இருந்தவைகள்ங்கிற விஷயத்தை நாங்கள் தெளிவாக புரிந்து பித்அத்துக்களை விட்டும் விலகி சுன்னாக்களில் நாங்கள் கால் வைத்து அதை எடுத்து நடக்கக்கூடியவர்களாக மாற வேண்டும். அல்லாஹ் தஆலா நம்ம அனைவரையும் ஈமானோடு வாழ வைத்து ஈமானோடு மரணிக்க செய்வார்.